ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப வித்தியாசமான ரெசிபி, kalakand மில்க் கேக், இல்லை மில்க் ஸ்வீட் சொல்லலாம். வீட்டிலே ஆரோக்கியமாக செய்யலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 லிட்டர் பால், நான் ப்ளூ கவர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதை எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி ஊற்றிடலாம். விட்டுட்டு நம்ம காய்ச்ச போகிறோம் இதை. இதுக்கு வந்து நம்ம அந்த பாலை வந்து திரிய வைக்கணும். அதுக்காக ஒரு எலுமிச்சம்பழம் இதை ஒரு கிண்ணத்தில் புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதை பிழிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு 2-3 டீஸ்பூன் இருக்கிற மாதிரி போட்டுட்டு கலந்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ இப்போ இது ரெடி. இப்போ பால் காஞ்சின்னு இருக்கு. இது நல்லா பால் நல்லா நல்லா காயணும். காஞ்ச அப்புறமா நல்லா அந்த பொங்குறதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் நம்ம இந்த எலுமிச்சம்பழ ஜூஸை ஆட் பண்ணிடணும். போட்டு நீ கலந்து விட்டிங்கன்னா உடனே பால் திரிய ஆரம்பிச்சிடும். பால் திரிஞ்சு தண்ணி தனியாக, அந்த பாலாடை கட்டிகள் தனியாக அப்படி பிரிய ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ இது ரெடி. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துப்போம். ஒரு பாத்திரத்துக்குள்ளே அந்த வடிகட்டியை வச்சுக்கோங்க. அது மேலே வந்து துணியை போட்டுக்கோங்க. இல்லைன்னா மஸ்லின் கிளாத் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா காட்டனாக இருக்கட்டும். இப்போது நம்ம அதை திரிய வச்ச பாலை அதில் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு அந்த தண்ணியை மட்டும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கணும் இல்லையா? ஸோ அது கொஞ்சம் புழியணும். ஆனால் இப்போது ரொம்ப சூடாக இருக்குது, நம்மளால் புழிய முடியாது. ஸோ நீங்கள் அப்படியே வந்து மூட்டை மாதிரி கட்டிட்டு அப்படியே அமுக்கி விடுங்க. கையில் பிடிச்சுண்டு அமுக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் வந்துடும். ஸோ ஓகே, இப்போ போகிறோம். இப்போ பிரித்து வச்சுட்டு இதில் குளிர்ந்த நீர், நார்மல் வாட்டராக இருந்தாலும் சரி, இல்லைனா கொஞ்சம் சில்லுன்னு இருந்தாலும் சரி, போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. புளிப்புத்தன்மை இருந்தால் போயிடும். இப்போ வந்து நல்லா பிழிஞ்சிடலாம் நம்ம. இப்போ வந்து ஈஸியாக இருக்கும், கை சூடாது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு நம்ம உள்ளே இருக்கிற அந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடுவோம், சின்ன பவுலுக்கு. ஸோ பன்னீர் வந்து இப்போ ரெடி. ஸோ பன்னீர் வந்து இப்படி தான் ரெடி பண்ணுவோம். நம்ம பன்னீராக பண்ணுறதுனா நம்ம அப்படியே வந்து அதை வந்து நல்லா அமுக்கி பிசைஞ்சு ஒரு ஷேப் கொண்டு வந்து ஒரு வெயிட்டு வச்சுட்டோன்னா, ஒரு ஓவர் நைட் விட்டுட்டோன்னா பன்னீர் ரெடி ஆகிடும். இப்போ நம்ம பன்னீர் பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த மாதிரி உதிரியாக தான் இருக்கணும். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட் ரெடி. இப்போ இன்னொரு லிட்டர் பால் எடுத்துக்கலாம். நல்ல அகலமான திக்கான கடாய் வச்சுக்கோங்க. அகலமான பாத்திரம், திக்கான பாத்திரம் இருந்தாலும் தேவையில்லை. அதை வச்சுண்டு அதில் இந்த இன்னொரு லிட்டர் பால் ஊற்றுறோம். இதே ப்ளூ கவர் தான் யூஸ் பண்ணுறேன் நான். இது என்னன்னாக்கா கலரி கலரி விடணும், கலந்து கலந்து விடணும். ஒரு சூடாக எடுத்தனாக்கா அப்புறம் மீடியம் டு லோ ஃப்ளேம் தான். கொஞ்சம் லோவில் வைங்க, கொஞ்சம் மீடியமில் வைங்க. கண்டிப்பாக ஹையில் வைக்காதீங்க. அடியில் ரொம்ப பிடிச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம நான்ஸ்டிக் யூஸ் பண்ணலை. மேலே வந்து ஏடு வரும். அந்த ஏடை தள்ளி தள்ளி உள்ளே விட்டு அதையும் கலந்து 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 விடணும். ஸோ நமக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம காலையில் சமைக்க ஆரம்பிக்கும் பொழுதே இந்த டிஷ்ஷெல்லாம் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்குங்கிறதுனால. டைம் ஆக ஆக பாருங்கள் நல்லா குறுகி கால்வாசியாக எடுத்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். இன்னும் அடியில் ரொம்ப ஒட்டாமல் இருக்கும், பிடிக்காமல் இருக்கணுமேங்கிறதுக்காக. இப்போ கலந்து கலந்து விட்டுட்டு இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் வந்து சுகர் சேர்க்கணும். ஒரு 50 கிராம், ஒரு 4 டீஸ்பூன் வச்சுக்கோங்களேன். பட் நான் சேர்க்கலை, நான் கடைசியில் ஸ்ப்ரிங்கிள் பண்ண போகிறேன். ஏன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட் கூட சாப்பிடலாம், அதுக்காக. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பன்னீரை சேர்த்துடலாம். நல்ல உதிரியாக இருக்கும், நல்லா ட்ரையாக இருக்கும். இதையும் போட்டு கலந்துட்டு நல்லா அப்படியே ஒரு இது கொஞ்சம் கம்பைன் ஆகணும், அவ்வளோதான். ஒரு 2 மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இதை போட்டு கலந்து கலந்து விட்டிங்கனாக்கா கடைசியில் ஒரு ஸ்பூன் நெய்யும் போடுறேன். இந்த நெய்யும் பிரிஞ்சு வந்துடும் நம்மளுக்கு, கொஞ்சம் ஓரமாக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இப்போ ரெடி ஆகிடுத்து. அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது நெய் தடவின ட்ரே இதில் வந்து அப்படியே போட்டுட்டு நல்லா அந்த தோசை திருப்பி மாதிரி இருந்ததுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால கரண்டி வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிற கரண்டியில் அந்த சூட்டோடையே கொஞ்சம் அப்படியே சமப்படுத்தி ஷேப் பண்ணிடலாம், அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நான் துருவி வச்சுருக்கிறேன், குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். இந்த பிஸ்தா துண்டுகள் அதில் சேர்க்குறேன். இதை நல்லா அழகாக வந்து ஃபுல்லாக வந்து கார்னிஷ் பண்ணிடலாம். ஏன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் சாப்பிடும்போது வாயில் கடிப்படும் பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சம் குங்குமப்பூ அங்கங்கே ஒன்று, இதெல்லாம் இது வந்து டோட்டல் ஆப்ஷனல். இந்த குங்குமப்பூ வந்து உங்கள் விருப்பம், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைனா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதையும் போட்டுட்டு பாருங்கள், அப்படியே 4 to 5 hours விட்டுடணும். சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் மேலே சர்க்கரையை தூவுறேன், அவ்வளோதான். சர்க்கரையை நான் முதல்ல சேர்க்கலை இல்லையா, சர்க்கரையை தூவுறேன். தூவிட்டு அப்படியே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கூட இருக்காது, அவ்வளோதான். இந்த அளவில் வந்து நம்ம வந்து போட்டுட்டு இதை அப்படியே வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக அமுக்கி அமுக்கி விட்டுடுங்க. அந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் செட் ஆகிடும். ஸோ நம்மளுக்கு சாப்பிடும்போது ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்காது. சில பேருக்கு நிறைய ஸ்வீட்னால் பிடிக்காது. ஸோ அதனால் அவங்க இது நல்லா சாப்பிடலாம். ஒரு 4லேருந்து 5 ஹவர் அப்படியே விட்டுடுங்க. இப்போது நம்ம இதை பீஸ் போட்டோம்னாக்கா வெறும் 12 பீஸ் தான் வருது 2 லிட்டர் பாலில் நம்மளுக்கு வந்து. ஆனால் இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நம்மளே கூட சாப்பிடலாம். ஒரு பீஸ் வீட்டில் செய்யும்போது எல்லாமே ஆரோக்கியம்தான். நம்ம ஒரு பீஸ் எடுத்தோன்னா இது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கனாக்கா இன்னும் நல்லா டைட்டாக இருக்கும். பட் நான் அது பண்ணலை. பாருங்கள், ரொம்ப சுவையான kalakand ரெடி. நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.